கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு நம்ம பயப்படும் போது ஆண்டவர் நமக்கு எதை போதிக்கிறாரா? ஞானத்தை போதிக்கிறார். ஒருவன் ஞானத்தில் குறைவுபட்டவர்களாய் இருந்தோம்னா நம் தேவனிடத்தில் கேட்க கடவன் இருக்கு. இங்க கர்த்தருக்கு நம்ம பயப்படும் போது என்ன பெருகுமா? ஞானம் பெருகும். உலக ஞானமா இருக்கட்டும், ஆவிக்குரிய ஞானமா இருக்கட்டும், நம்ம ஞானவான்களாய் மாறணும்னா அதிகமா படிச்சா ஞானவான்களாய் நான் மாறிடுவோம் சொல்லி உலகத்தார் நம்புறாங்க. அவங்களுக்கு உலக ஞானம் பெருகுது. ஆனா நம்ம தேவனுக்கு அடுத்த காரியத்துல ஞானமா இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில் ஞானமா இருக்கணும். தேவ சித்தம் செய்வதில் ஞானமா இருக்கணும். ஜெபம் ஜெபிக்கிறதுல ஞானமா இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம்ம ஞானம் இல்லாம ஜெபிக்கிறோம் சொல்லி இருக்கிறாரு. எப்படி சொல்லி இருக்கிறாரு? நீங்க அஞ்ஞானிகளை போல ஜெபம் பண்ணாதீங்க. அப்ப ஞானம் இல்லாதவர்கள் ஜெபிக்கிற ஜெபம். ஆனா நீங்க அறை வீட்டை பூட்டி கொண்டு முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி, அந்தரங்கத்தில் இருக்கிற உன் தேவனை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, அவர் உனக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். அப்ப நம்மளுடைய ஜெபத்துக்கு நம்ம எப்படி ஜெபிக்கணுங்கிறதுக்கு நம்மளுக்கு ஞானம் வேண்டும். சத்தியத்தை எப்படி பேசணுங்கிறதுக்கு ஞானம் வேண்டும். எங்க எதை பேசணுங்கிறதுக்கு ஞானம் வேணும். அப்ப அந்த ஞானம் தேவன் எப்ப நமக்கு பெருக பண்ணுவாரு, போதிப்பாருன்னா, நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற இருதயம் உள்ளவர்களாய் நான் இருக்கும் போது எனக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் போதிப்பார். நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கும் அந்த ஞானத்தை என்ன செய்வார்? போதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.